Good evening to all. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஹிந்தியில் நம்ம ஒரு குட்டி கதை மாதிரி படிப்போம். இவங்க வந்து தாதிமா, தாதிமானா ஃபாதர்ஸ் மதர், மதர்ஸ் மதருக்கு நானி அப்படின்னு சொல்லுவாங்க, நானிமா. நம்ம வந்து தமிழில் பாட்டி ஆயா சொல்கிறோம். ஹிந்தியில் வந்து மதர்ஸ் மதருக்கு நானிமா, ஃபாதர்ஸோட மதருக்கு தாதிமான்னு சொல்லுவாங்க. இந்த தாதிமா பேத்திக்கிட்ட என்ன சொல்கிறாங்க படிக்கலாமா? மீரா ஆ மீட்டி கீர் கா. மீரா ஆ அப்படின்னா மீரா வந்து, மீரா வந்து, மீட்டி கீர் கா அப்படின்னா இனிப்பு பாயசம், இனிப்பு பாயசம். கா அப்படின்னா சாப்பிடு, இனிப்பு பாயசம் சாப்பிடு. அடுத்து என்ன சொல்கிறாங்க? தாலி கா கானா இதர் ரக். தாலி கா கானா இதர் ரக் அப்படின்னா தட்டில் உள்ள சாப்பாட்டை இங்கே வை. தாலி கா அப்படின்னா தட்டில் உள்ள, தட்டில் உள்ள, கானா அப்படின்னா சாப்பாடு, சாப்பாட்டை, இதர் அப்படின்னா இங்கே, ரக் அப்படின்னா இங்கே வை அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, கானா காக்கர் ரபடி கா. கானா அப்படின்னா சாப்பாடு, கானா காக்கர் அப்படின்னா சாப்பிட்டு விட்டு, சாப்பாடு சாப்பிட்டு விட்டு அப்படின்னு அர்த்தம். அப்போ சாப்பிட்டு விட்டு, கானா காக்கர்னா சாப்பிட்டு விட்டு, சாப்பிட்டு முடித்து விட்டுன்னு சொல்லியா, அது மாதிரி கானா காக்கர் ரபரி. இங்கே பாருங்கள், கானா காக்கர் ரபடி கா. ரபடின்றது அது வந்து அது ஒரு ஸ்வீட்டு, அதை நம்ம தமிழ்லேயே எழுதலாம். அது ஒரு மில்க் ஸ்வீட் மாதிரி. அது ரபடி அப்படின்னா இப்படி தான் எழுதணும். ரபடி காவ் அப்படின்னா சாப்பிடு, ரபடி கா. தாதி சே மில்கர் ஆ. இதை சொல்லுவாங்க, நான் என் கூட சேர்ந்து வா, பாட்டி கூட வா, சேர்ந்து வா, வந்து பாட்டியை சந்திக்கவும் அப்படின்னா சேர்ந்து வர்றது, வந்து என்னை சந்தி அப்படின்னு சொல்லியா, வந்து என்னை சந்திக்கவும். அதாவது தாதி அப்படின்னா பாட்டியை, வந்து பாட்டியை சந்திக்கவும், என் கூட சேர்ந்து அப்படின்னு அர்த்தம். என்னை வந்து பாருன்னு சொல்லியா, அது மாதிரி தாதி சே மில்கரா என்னோடு சேர்ந்து வா அப்படின்னு சொல்லலாம், என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து என்ன இருக்குது? அபு வீணா பஜா. அப்புனா இப்பொழுது, வீணா அபு, அப்னா இப்பொழுது, இப்பொழுது வீணை, வீணா அப்படின்னா வீணை, பஜாவ் அப்படின்னா வாசி, வீணை வாசி. அடுத்து என்ன இருக்கு பார்க்கலாமா? பக்ரி சாரி கக்கடி காகயி. பக்ரி சாரி கக்கடி காகயி. பக்ரி அப்படின்னா ஆடு, சாரி அப்படின்னா எல்லாவற்றையும், கக்கடி அப்படின்னா வெள்ளரிக்காய், காகயி அப்படின்னா சாப்பிட்டு விட்டது. அதை நம்ம எப்படி சொல்லணும்? எல்லா வெள்ளரிக்காயும் ஆடு சாப்பிட்டு விட்டது அப்படி சொல்லுவோம் இல்லையா? அப்போ வெள்ளரிக்காய் எல்லாவற்றையும் ஆடு சாப்பிட்டு விட்டது எப்படி சொல்லுவோம்? வெள்ளரிக்காய் எல்லாவற்றையும் ஆடு சாப்பிட்டு விட்டது. இதே மாதிரி தான் நம்ம தமிழில் இதனோட மீனிங் இப்படி தான் வரும். இன்னொரு வாட்டி நான் ஹிந்தியில் படிக்கிறேன். மீரா ஆ மீட்டி கீர் கா. மீட்டி அப்படின்னா இனிப்பு. மீரா ஆ மீட்டி கீர் கா. மீரா வந்து இனிப்பு பாயசம் சாப்பிடு. தாலி கா கானா இதர் ரக். தட்டிலுள்ள அந்த சாப்பாட்டை இருக்கு இல்லையா, அதை இங்கே வை. கானா காக்கர் ரபடி காவ். சாப்பிட்டு விட்டு இந்த ரபடி அப்படின்றது ஒரு ஸ்வீட், அது அதையும் சாப்பிடு அப்படின்றாங்க. கானான்னா சாப்பாடு, சாப்பாடு சாப்பிட்டு ரபடி காவ் ஸ்வீட், அல்வா மாதிரி இருக்க ஸ்வீட்டு சாப்பிடு. தாதி சே மில்கர் ஆ. வந்து பாட்டியை வந்து சந்தி, மில் என்னோட சேரு அப்படின்னு அர்த்தம். அப் வீணா பஜா. இப்பொழுது வீணை வாசி. பக்ரி சாரி கக்கடி காகயி. பக்ரி சாரி கக்கடி காகயி. ஆடு எல்லாவற்றையும், எல்லா வெள்ளரிக்காயும் ஆடு சாப்பிட்டு விட்டது. எது? வெள்ளரிக்காய் எல்லாவற்றையும் ஆடு சாப்பிட்டு விட்டது அப்படின்னு அர்த்தம். அது தாதிமா வந்து அவங்க பாப்பா கிட்ட பேத்திக்கிட்ட சொல்கிறாங்க. இதே மாதிரி நீங்கள் ஹிந்தியில் இருக்க வார்த்தையை தமிழில் அழகாக டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்கேன். அதை அழகாக தெரிஞ்சிட்டு படிக்கணும். Thank you.